நம்ம வந்து எப்படி படுத்து தூங்கணும் அப்படின்னா, முக்கியமாக அதாவது எல்லா திசையிலையும் நம்ம படுத்து தூங்கணும். நீ மேலே நோக்கி படுத்து தூங்கணும், இந்த சைடு சரிஞ்சு சாஞ்சு படுத்து தூங்கணும், இந்த பக்கமாக சரிவாக படுத்து தூங்கணும், அப்புறம் தலைகுப்புற மார்பு பகுதி தரையில் இருக்கிற மாதிரி படுத்து தூங்கணும். முக்கியமாக இந்த மூட்டு வலி உள்ளவங்க எப்படி படுத்து தூங்கணும்? மூட்டில் வலி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு படுத்தாலும் அவங்களுக்கு வலிக்கும். அந்த மூட்டு பகுதியில் அழுத்தம் ஏற்பட்டாலே வலிக்கும். அதான் மூட்டு வலின்றது. மூட்டு வலின்றது வந்து வெறும் வெளிப்புற வலி கிடையாது, அது அந்த எலும்புக்கு உள்ளார வலிக்கும். எலும்பே வலிக்கும், ஒட்டுமொத்தமாக அந்த எலும்பே ரணமாய் போய் கிடக்கும். அதான் மூட்டு வலி. அனுபவத்தில் சொல்கிறேன், எனக்கு வந்திருக்கு. அவங்க அப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன் எப்படி படுத்தா அந்த வலி குறையுது, எப்படி படுத்தா அந்த மூட்டுகள் ஓய்வு எடுக்கிறது. நாம் தூங்குகிறோம், நமது கால் மூட்டுகள் தூங்குகிறதா, அந்த எலும்பு தூங்குகிறதா, அதை பார்க்கணும்ல. நான் தூங்குறேன், ஆனால் என் எலும்பில் மட்டும் வலிக்குது, அப்பப்போ கால் வலிச்சுக்கிட்டே இருக்குது, அந்த மூட்டு பகுதியில் அழுத்தம் ஏற்படும் போதெல்லாம் வலிக்குது. ஏன் அழுத்தம் ஏற்படுது? நீங்கள் மேல் நோக்கி படுத்திருப்பீங்க கால் நீட்டி, அப்போ அந்த மூட்டு பகுதியில் அழுத்தம் ஏற்படுகிறது, வலிக்கிறது. சரி, மார்பு பகுதி தரையில் படுற மாதிரி தலைகுப்புற படுக்கலாமா அப்படின்னு படுத்தா, அப்படி படுத்தாலும் அந்த கால் மூட்டியில் அழுத்தம் ஏற்படுகிறது, அப்போ வலிக்குது. அந்த அழுத்தமே இல்லாத அந்த படுக்கிற முறை எது அப்படின்னு பார்த்தா சைடாக படுக்கணும். சைடாக படுக்கணும், இந்த சைடு படுக்கணும், இல்லை இந்த சைடாக படுக்கணும். அப்படி சைடாக படுத்தீங்கன்னு வச்சுக்கிங்க, அப்போ கால் மூட்டுகளுக்கு ஓய்வு கிடைக்குது, எந்தவித அழுத்தமும் அதில் ஏற்படுறதில்ல. அப்போது ஒரு கால் மூட்டியால் அவஸ்தைப்படுறவங்க எப்படி படுத்தா அந்த கால்கள் வலி இல்லாமல் இருக்கிறது, அதன் மூலம் எப்படி படுக்க வேண்டும் என்கிற உண்மையை நம்ம கண்டுபிடிக்கலாம். எந்த மாதிரி படுக்கணும் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கணும்னா அந்த வலியால் அவஸ்தைப்பட்டவங்க தான், நோயால் அவஸ்தைப்பட்டவங்க தான் எந்த உணவை சாப்பிடணும், எந்த உடற்பயிற்சியை செய்யணும், நடைப்பயிற்சி செய்யணுமா வேண்டாமா, உடற்பயிற்சி செய்யணுமா வேண்டாமா, எப்படி வாழணும், எப்படி அமைதியாக பிறரிடம் பழகணும் முதற்கொண்டு யார் சொல்லுவா? நோயால் அவஸ்தைப்பட்டவங்க தான் சொல்லுவாங்க, பாதிக்கப்பட்டவங்க தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த வித பாதிப்பையும் நீங்கள் அனுபவிக்கலை அப்படின்னா உங்களால் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு உங்களை நீங்கள் நம்பிக்கைக்குரியவராக இருக்க மாட்டீங்க, உங்களுடைய கருத்துக்கள் நம்பிக்கைக்குரியதாக இருக்காது. அதனால் மூட்டி வலின்னு என்னென்னு அனுபவித்து நான் சொல்கிறேன். எப்படி படுத்து தூங்கணும், மூட்டி வலி உள்ளவங்க ஒரு சைடாக படுத்து தூங்கணும், அப்புறம் தரையில் படுத்து தூங்கணும், பெட்டில் படுக்கக்கூடாது. மூட்டி வலியால் அவஸ்தைப்படுறவங்க அதுலேருந்து குணமாகணும் அப்படின்னா பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க. பரிசோதனை பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு. இப்போ ஒரு மருத்துவர் சொல்கிறாரு, உங்கள் மூட்டையை அறுவை சிகிச்சை பண்ணி அங்கே வேறு ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்கிறீங்கல்ல. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் பண்ண வேண்டாம், உணவை மாற்றுங்க, பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுங்க, சோறெல்லாம் சாப்பிடாதீங்க. சோறு, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதை தவிர்த்து விடுங்கள். தேன் இதையெல்லாம் தவிர்த்துருங்க. பச்சை வெள்ளைச்சீனியெல்லாம் தவிர்த்துருங்க. நாட்டு சர்க்கரையெல்லாம் சாப்பிடாதீங்க. பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுங்கள்.
சாப்பிட்டு பாருங்கள், ஒரு 10 நாள் சாப்பிட்டு பாருங்கள். அதன் பிறகு உங்கள் கால் மூட்டு வலியில் எது என்ன முன்னேற்றம் ஏற்படுகிறது, அது மாதிரி தரையில் படுத்து தூங்கணும், இதெல்லாம் பின்பற்றுங்க நான் சொல்கிறத. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கால் மூட்டு வலி இருக்கா இல்லையான்னு பாருங்கள். ஒரு மருத்துவர் சொன்னால் என்ன வேணால் ரிஸ்க் எடுக்கிறீங்கள, கால் மூட்டையே அறுவை சிகிச்சை ஒரு கிண்ணம் ஒன்று வச்சிடுறாங்க, புதுசாக பிளேட் வச்சிடுறாங்க, எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறீங்கள. அதையே செய்கிற நீங்கள், நான் அதெல்லாம் செய்ய சொல்லியே, உணவை தானே மாற்ற சொல்கிறேன். 10 நாள் உங்களால் இதை கடைப்பிடிக்க முடிஞ்சதுனாலே போதும், உங்களுக்கு அற்புதமான செலவே இல்லாத ஒரு ஆரோக்கியம். அப்போ எல்லாரும் போல நீங்கள் நடக்கலாம். என்னதான் நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணி கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாலும் முன்ன மாதிரி நடக்க முடியாது, கஷ்டப்பட்டு நடந்தே ஆகணும். அப்புறம் வந்து அதை பிளேட்டு எல்லாம் அடிக்கடி அப்பப்போல்லாம் மாற்ற வேண்டியிருக்கும், நிறைய அவஸ்தை. அதுபோல் உணவை மாற்றி ஒரு பரிசோதனை பண்ணி பாருங்கள் 10 நாள், நான் சொல்வது உண்மையா இல்லையா என்று. அதுக்கு அசாத்திய மன உறுதி தேவை. அதை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா உங்கள் உடல் எடை குறையும். மூட்டு வலிக்கு உடல் பருமன் அதிகமாகிறதும் ஒரு காரணமாக இருக்குது. உடல் எடை குறையும், குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல உடம்பு, இப்போ வேறு சில நோய்கள் இருந்தாலும் சரியாயிடும். இப்போ சுகர் இருக்கா, சுகரும் இருக்குது, என்கிட்ட மூட்டு வலியும் இருக்குது அப்படின்னா அதுவும் சரியாயிடும். பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டா சுகர் குணமாகாதான் ஆகும், ஆகுமா ஆகாதா சொல்லுங்கள் பார்க்கலாம். குணமாகும் தானே. சுகர் குணமாயிரும், உடல் பருமன் குணமாயிடும், அதோட மூட்டு வலியும் சரியாயிடும். அதனால் இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. வேகமாக ஃபாலோ பண்ணுங்கள்.